Annamalai நேரா போயிட்டு வாக்கு சேகரிக்கிறதுன்றது வந்து அவருக்கு இன்கன்வீனியன்ஸா இருக்கும். இவங்களும் அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க Annamalai அவர்கள். ஏன்னா கூட்டம் வந்து சேர்றது வந்து கண்டிப்பா Annamalaiக்கு வந்து நிறைய கூட்டம் சேரும், ஆர்ப்பரிக்கும். 3% இருந்த கட்சியை வந்து 11.6% கொண்டு வந்துட்டு அழகா கொடுத்தான்னா இது வந்து நம்ம குரங்கு கையில கிடைச்ச பூமாலைன்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு சொன்னா,
போன வாட்டி 21 சீட்டு, இந்த வாட்டி ஒரு 25 தான் வாங்குறோம், 30 தான் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் அந்த 11.40 70 அந்த பர்சன்ட் ரீட்டைன் ஆகாது. அப்படி ரீட்டைன் ஆகலைனாலே 2029ல பார்கெனிங் பவர் இருக்காது.
திடீர்னு விஜய் வந்து ஏதாவது ஒரு மூவ் பண்ணி செட்டிலிங் ஃபார் 30-40 சீட்ஸ் அப்படின்னா கிரேவ் டேஞ்சரு. BJPயை வந்து அவர் கழட்டி விட்டுட்டு விஜய் அவர்களோட சேர்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு.
Tamizhaga Pulse, இது தமிழ்நாட்டின் நாடித் துடிப்பு. அனைவருக்கும் வணக்கம். Tamizhaga Pulse உங்களை மீண்டும் வரவேற்க இன்னொரு விவாதம். இப்போ Annamalai பிரதான வருது, அவருக்கு நம்ம இதயம் கனிந்த பர்த்டே வாழ்த்துக்கள். நம்மோட இணைந்திருப்பவர் Mahesh and Shreyas. Welcome Mahesh and Shreyas to Tamizhaga Pulse again.
Thank you, thank you.
So இப்போ எலெக்ஷன் வந்து இன்னும் இருக்கு, ஒரு கிட்டத்தட்ட 10 to 11 months இருக்கு. பட் இருந்தாலும் வந்து இப்போ கூட்டணி கணக்குகள்லாம் வந்து உருவாயிட்டு இருக்கு ஸ்லோவா. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இப்போ BJP அண்ட் ADMK வந்து கூட்டணி அமைச்சிட்டாங்க. ஸோ பட் இப்போ Annamalai வந்து இன் பிரின்சிபல் நான் வந்து I won't be part of EPS alliance சொல்லிட்டு அவர் வந்து தலைவர் போய் விட்டு விலகிட்டார் இப்போ. ஸோ அதனால இப்போ நயினார் நாகேந்திரன் வந்திருக்காரு. பட் அவரோட இப்போ சின்ஸ் Annamalai விலகினதுனால வந்து பார்த்தோம்னா வந்து அவரோட பார்ட்டிசிபேஷன் எலெக்ஷனை வந்து டவுட்ஃபுல்லாக தான் இருக்கு. அவர் வந்து he will take part in canvassing or எப்படி பண்ண போறாருன்னு ஒன்றும் தெரியல நமக்கு. ஸோ நம்மளோட இது என்னன்னா பாசிட்டிவ் பார்வை என்ன பார்க்கணும்னா, இப்போ Annamalai இல்லாமல் வந்து கட்சி எப்படி ஓடும், சர்வே தமிழ்நாடு BJPக்கு சர்வே ஆகுமா, சப்போஸ் அவர் இல்லைன்னா எப்படி வந்து கேன்வாஸ் எப்படி இது பண்ணணும், BJP எப்படி கொண்டு போக போறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம வந்து விவாதிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து ஸ்ரேயஸ் நீங்கள் சொல்லுங்க, இந்த மாதிரி எப்படி Annamalai இல்லாம வந்து கட்சி வந்து இருக்க முடியுமா, இல்லை எப்படி, what is your take on that?
மோடியோட தளபதியில Annamalai ஒரு மிகப்பெரிய தளபதி தான், அதுல எனக்கு எந்த சந்தேகமுமே கிடையாது. நல்லாவே எடுத்துட்டு போனார் கட்சி, அதுல எனக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. வராத வந்த மாமணி தான். 11% வரைக்கும் கட்சி எடுத்துட்டு போனதெல்லாம் மிகப்பெரிய சாதனை தான் Annamalai. Annamalai இல்லாம போகுமா அப்படின்னா மக்கள் வரலாம் போகலாம், ஆனா கட்சி போயிட்டே தான் இருக்கணும், வேற வழி கிடையாது. அது எதுவா இருந்தாலும் சரி கட்சி போகணும். அது இந்த ஆறு நாள் தான் அந்த ஆள் நாள் தான் அப்படின்னு நம்ம ஒரு குறிப்பிட்ட இவங்களுக்குள்ள கட்சியை சுருக்கிட்டோம்னா அது ரொம்ப பிரச்சனை தான். ஸோ யார் வராங்களோ இல்லையோ கட்சி மாட்டுக்கு போயிட்டே இருக்கும். BJP அதே தான். ஆனா Annamalai கிரியேட் பண்ண இம்பாக்ட மீதி பேரால கிரியேட் பண்ண முடியுமா அப்படின்னா அது எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். எப்படி கிரியேட் பண்ண முடியும் அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் Annamalai எடுத்திருக்கிற அந்த 11 பாயிண்ட் சம்திங் அந்த பர்சன்ட் ஓட்டை தக்க வைக்கணும். எப்படி தக்க வைக்கணும் அப்படின்னா அதிக சீட்டு வாங்கி தான் தக்க வைக்கவே முடியும்.
சீட் கொடுப்பாரா EPS?
டஃப்பா பார்கெயின் பண்ணும். டஃப்பா, வெரி டஃப்பா பார்கெயின் பண்ணும். ஏன்னா இவ்வளவு சீட்ல நம்ம மூணாவது தள்ளி இருக்கோன்ற பட்சத்துல நமக்கு ஒரு அப்பர் சே இருக்கான்னா கண்டிப்பா இருக்கதான் செய்யுது. அப்படி வாங்கல, போன வாட்டி 21 சீட்டு, இந்த வாட்டி ஒரு 25 தான் வாங்குறோம், 30 தான் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்துல ஃபர்ஸ்ட் அந்த 11.40 7 அந்த பர்சன்ட் ரீட்டைன் ஆகாது. அப்படி ரீட்டைன் ஆகலனாலே 2029ல பார்கெனிங் பவர் இருக்காது. இப்பயே சொல்லிடுறேன். இப்போ நீங்க 20 30 எம்எல்ஏ வாங்கிட்டீங்க, நல்ல எம்எல்ஏ சீட்டை நாங்க வாங்குறோம், 10 பேர் உள்ள அனுப்புறோம், அதெல்லாம் ஓகே. அல்டிமேட்லி மோடி எனக்கு வேணும் அப்படின்னா 2029ல எனக்கு கணிசமான எம்பி சீட் தேவை. கணிசமான எம்பி சீட் 2029ல எனக்கு தேவைன்னா நான் ஃபர்ஸ்ட் இந்த எலெக்ஷன்ல இந்த 11.4% நான் ரீட்டைன் பண்ணணும். போன எலெக்ஷன் வச்சுதான் அடுத்த எலெக்ஷன்ல பார்கெயின் பண்ண முடியும். இந்த எலெக்ஷன்ல பழையபடி 4-5% போயிட்டோம் அப்படின்னா 2029ல 6-7 சீட்டு மேல கிடைக்காது. உங்களுக்கு நிஜமாலே ஒரு 10-15 சீட் கொடுக்கணும், அதுல சில இதெல்லாம் கன்வெர்ட் ஆகணும்ன்ற எண்ணம் இருந்ததுன்னா இந்த எலெக்ஷன்ல ப்ரூவ் பண்ணியே தீரணும். அதுக்கு நிறைய சீட்டு வாங்கணும். அதை நயினார் நாகேந்திரன் வாங்குவாருன்னு நான் நம்புறேன். எண்ணிக்கை முக்கியம் இல்ல, எண்ணங்கள் தான் முக்கியம் அப்படின்னா டெஃபினட்டா 2029 வழக்கம் போலதான்.
ஒன்றும் நடக்காதுன்றீங்க. ஸோ மகேஷ், உங்களோட கருத்துக்கள் என்ன? How do we take it forward? BJP தொண்டர்கள்லாம் என்ன பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க? What is the கட்சி எப்படி செயல்படணும்? நீங்க உங்களோட இது என்ன, கருத்து என்ன?
நம்ம வந்து ஒரு இது கேள்விப்பட்டிருக்கோம், ஒரு சேயிங்க, இந்த நந்தவனத்தில் ஒரு ஆண்டின்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது சேயிங் கேள்விப்பட்டிருக்கோம். அது வந்து அந்த கூத்தாடி கூத்தாடி போட்டு உடை தாண்டின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கோம். அதுதான் இப்போ நடந்திருக்கு. ஒரு 3% இருந்த கட்சியை வந்து 11.6% கொண்டு வந்துட்டு அழகாக கொடுத்தான்னா, இது வந்து நம்ம குரங்கு கையில் கிடைச்ச பூமாலைன்னு சொல்றதா என்ன சொல்றதுன்னு சொன்னா கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கும். அது மாதிரி தான் இருக்கு. இவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, Annamalai அவர்கள் வெளியே போனோன்னு அப்படியே வந்து மில்க் அண்ட் ஹனி வந்து வரப்போகிறது அப்படின்னாங்க. அதுக்குண்டான ஒரு சிம்டம்ஸுமே காணும். அப்படியே டார்மன்சி ஸ்டேஜ் 2023 2024ஓட ஏடிஎம்கேவோட ஸ்டேஜுக்கு வந்து இப்போ BJP போயிடுச்சு. இப்போ இதை திருப்பி வந்து ரிவைவ் பண்ணிட்டு அந்த உயிர்ப்பு கொண்டு வரணும், அந்த லைவாக இருக்குது ஒரு BJPன்னு ஒரு கட்சி இருக்குன்றதுக்கு வந்து நம்ம வந்து to be fair to DMK வந்து அவங்க வந்து நிறைய இஷ்யூஸ் கொடுக்குறாங்க. அதை வந்து these people are not able to exploit and capitalise, அது நல்லா தெரிகிறது. இப்போ Annamalai அவர்கள் மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இப்போ வந்து இப்போ நடந்திருக்கிற இந்த கூத்துக்கெல்லாம் வந்து எப்படி வந்து ரிப்பாஸ்ட் எப்படி வந்திருக்குன்னு நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அது ஒன்று. இது வந்து அது நல்லாவே தெரியறது. அந்த வந்து it's a big shoes to fill Annamalaiன்றது நல்லா தெரியறது. இவர் சும்மா வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணங்கள் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த
ம்.
வாய்ஜாலம்லாம் வந்து உங்களுக்கு வந்து will not cut ice with people. Once திருப்பி வந்து அந்த 3%க்கு போயிடுச்சுன்னாக்க திருப்பி வந்து BJP கொண்டு வரதுன்றது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ this இப்போ வந்து the task is cut out for BJP. Annamalai அவர்கள் வந்து இமீடியட்டாக செய்ய வேண்டியது வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு 7-8 விஷயம் இருக்கு. இப்போ வந்து நம்மளாம் ஒரு அசம்ஷன், என்ன அசம்ஷன்னாக்க மோடி அண்ட் அமித்ஷா வந்து have done their home work in dealing with EPS அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதை Annamalai யை வந்து இப்போதைக்கு டெம்பரரியாக வந்து ஸ்ட்ராட்டஜிக் சைலன்ஸ் மோடு கொண்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு they are banking on EPS அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியறது. இருந்தாலும் கடந்த கால அவர் EPS அவர்களோட நடவடிக்கை நடத்தையெல்லாம் நம்ம கருத்தில் கொள்ளும்போது கண்டிப்பாக அவர் வந்து 50 தொகுதிகள் கொடுத்தாலே பெரிய விஷயம். அதில் கண்டிப்பாக வந்து 25 தொகுதி வந்து தேராது. அந்த துக்ளக் ரமேஷ் அவர்கள் சொன்ன மாதிரி தண்ட தொகுதிகளாக வந்து ஒரு 25 தள்ளி விடுவார். அது வந்து DMK ஸ்ட்ராங் ஹோல்ஸு, கம்யூனிஸ்ட் பேஸ்டியன்னு, காங்கிரஸோட தொகுதியெல்லாம் இருக்கும், நிறையா இருக்கும். அதெல்லாம் வந்து BJPக்கு வந்து தள்ளி விடுறதுக்கு அவர் பார்ப்பார். ஆனால் திஸ் எடப்பாடி அவர்கள் அதை வந்து this people have to reckon that fact. அதுக்கு வந்து என்னன்னாக்க எனக்கு என்ன சொல்யூஷன்னாக்க ஏற்கனவே வந்து ஜேவிசி ஸ்ரீராம் ஒரு தடவை சொல்லியிருக்காரு, 25 தொகுதிகள் வந்து BJPயோட ஸ்ட்ராங் ஹோல்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த 25 to 27 கான்ஸ்டியூன்சிஸை வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருப்பாங்க, பண்ணாமல் இருக்க மாட்டாங்க. அதில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து Annamalai அவர்கள் வந்து has to focus, turn his focus instead of 60 தொகுதி 70 தொகுதின்னு சொல்லிட்டு போகாமல் அதில் என்ன ஒரு கன்வீனியன்ஸ்னாக்க BJP ஸ்ட்ராங் எப்படியும் EPS அவர்களுக்கு வந்து Annamalai அவர்கள் வந்து நேராக போயிட்டு வாக்கு சேகரிக்கிறதுன்றது வந்து அவருக்கு இன்கன்வீனியன்ஸாக இருக்கும். இவங்களும் அவாய்ட் பண்ண பார்ப்பாங்க Annamalai அவர்கள். ஏன்னா கூட்டம் வந்து சேர்றது வந்து கண்டிப்பாக Annamalai க்கு வந்து நிறைய கூட்டம் சேரும், ஆர்ப்பரிக்கும். அதெல்லாம் வந்து EPS வந்து with all his inferiority complex வந்து cannot tolerate that. So வந்து cannot tolerate, cannot bear that.
Tolerate.
அதனால Annamalai அவர்கள் வந்து 25 தொகுதிகள் in which BJP is likely to contest and strong ஹோல்ட்ஸில் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி அந்த 25 தொகுதிகளை கான்சன்ட்ரேட் பண்ணி அதில் ஒரு 50% வின் பண்ணால் கூட ஒரு 12 எம்எல்ஏ சீட்ஸ் வந்து வந்துடும். Annamalai அவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் வந்து ஓட்டு ஷேர் வந்து ஜாஸ்தி கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது நம்பர் 1. நம்பர் 2 வந்து இந்த யாத்திரை இதெல்லாம் வந்து என்ன ஆக போகிறது, அவர் வந்து க்ளோசர் டு எலெக்ஷன்ஸ் வந்து ஜூன் மாதம் வந்து ப்ராமிஸ்டு, ஜூன் மாதம் வந்து திருப்பி வந்து என் மண் என் மக்கள் மாதிரி நான் பண்ண போகிறேன், செகண்ட் டைம் திருப்பி வந்து கிராமந்தோறும் போக போகிறோம், இது ஒரு நகர்ப்புறம் வரைக்கும் தான் போனோம், இது வரைக்கும் எல்லா இன்னும் கிராமம்லாம் போகலன்னு சொல்லிட்டு he promised once. அதை he has to execute. Number 2. Number 3 வந்து ஒரு 8 இடத்த ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம்.
இல்ல, இப்ப நம்ம கேட்கறது வந்து என்னன்னா, இப்ப Annamalai இல்லாம எப்படி வளர போறது கட்சிங்கிறது தான். இப்ப Annamalai
இல்லை, Annamalai அவர்கள் இல்லாம வளருதுன்னு Annamalai இல்லாம வந்து it will be a big fiasco தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. Annamalai இன்க்ளூட் பண்ணலன்னாக்க அவங்க வந்து இந்த ஒட்டுமொத்தமாக இந்த எலெக்ஷன்ஸை பாய்காட் பண்ணுறது பெட்டர், கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். ஏன்னா Annamalai அவர்களை சைட் லைன் பண்ணிட்டு பண்ண முடியாது. அதாவது நம்ம சொல்லலாம், இது வந்து ஒரு தனி மனித முக்கியத்துவம் வந்து ஒரு கட்சிக்கு தேவை, இதெல்லாம் வந்து ஒரு ஐடியாலஜி ட்ரிவன் பார்ட்டின்னு சொல்லலாம். அதெல்லாம் வந்து மோடி வந்து எனக்கு ஓட்டு போடுங்க, மோதிக்கா கேரண்டி தான் அவரே சொல்றாரு. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்புறம் வந்து 8 பப்ளிக் மீட்டிங்ஸ் போட போறோம்னு சொன்னாரு, ஒன்று தான் நடந்திருக்கு. இவர் வந்து பதவியிலேருந்து இறங்குறதுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்தில் வந்து மீட்டிங் போடுறதா இருந்தாங்க. அதை வந்து அவர் லண்டன் போயிட்டு வந்துட்டு ஒரே ஒரு மீட்டிங் தான் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து காஞ்சிபுரத்தில் போடுறதா இருந்தது. That they have to start. அப்புறம் வந்து 10,000 ஃபிளாக்ஸ் வந்து நாங்கள் நடப்போகிறோம்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது வந்து ஃபார்வர்டு மூவ்மெண்ட்டே கிடையாது. That would have been a very big mass movement. அப்புறம் பூத் கமிட்டிலாம் வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே வந்து மாரிதாஸ்ன்னு சொல்லியிருந்தாரு. அதில் வந்து அஃப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு so many constituency பூத்ஸ்க்கு அரௌண்ட் 6,000 பூத்ஸ்க்கு ஆளே இல்லைன்னு சொல்லி சொன்னாங்க. அது வந்து this is the right time for them to focus. And voters list வந்து ஒரு 1 லட்சம் ஓட்டர்ஸ் லிஸ்ட் வந்து 1 லட்சம் பேர்கிட்ட மிஸ் ஆயிடுதுன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்து லாஸ்ட் டைம் வந்து BJP வந்து வாஸ் கிரிப்பிங்க. அது பண்ணக்கூடாது. இப்போ time is right for them to update all the rolls and likely voters வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஓட்டர் லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து they have to ensure. அப்புறம் DMK ஓட எக்ஸசஸ், அவங்களுடைய ஸ்கேண்டல்ஸு, இப்போ 2 மினிஸ்டர்ஸ் வந்து have lost தேர் அவங்களோட போர்ட்ஃபோலியோ இழந்திருக்காங்க. அப்புறம் டு ஸ்டார்ட் வித் இப்போ 2ஆம் தேதி அன்னைக்கு அந்த ஞானசேகரனுக்கு வந்து வரப்போகிறது. அது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் it is only half done தான். Justice has not been done properly தான் எனக்கு தோன்றுறது. ஏன்னா யார் இந்த சாருன்றது வந்து இன்னும் அது பாக்கி இருக்கு. அதில் வந்து எனக்கு அந்த அந்த சிடிஆர் அந்த அது எஃப்ஐஆர் அது வந்து அவங்க சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ண அப்புறம் நான் வந்து அதை எக்ஸ்போஸ் பண்ணுறேன்னு சொன்னார்.
Annamalai சொல்ல போறேன்னாரு இல்லையா? Annamalai சொல்ல போறேன்.
That is pending. அந்த சிடிஆர் என்கிட்ட இருக்கு, யார் யார்கிட்ட பேசுனாங்கன்னு சொல்லிட்டு. So this is the right time for Mister Annamalai to expose that. And நிறைய வந்து இப்போ டார்மெண்ட்டாக இருக்கிற அந்த ஸ்டேஜ் வந்து உயிர்ப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு காட்டுறதுக்கு some kind of noise has to be created without and in spite of EPS and ADMK. இது பண்ணாக்க உங்களுக்கு வந்து அந்த லாஸ்ட் கிரவுண்டை வந்து BJP can retrieve. இல்லாட்டாக்க வந்து they can very well kiss good bye to 2026 elections.
அது ஒன்று. மெயினாக வந்து எலக்ட்ரல் ரோல்ஸ் வந்து should have been set right already, right? அதை பார்க்கணும். ப்ளஸ் என்ன இந்த இதுல வந்து என்னன்னா, முன்ன ஒரு வாட்டி இந்த கென்னடின்ற ஒரு பிரசிடென்ட் இருந்தார் யூஎஸ்ல.
அதை பண்ணும்.
அவர் ஃபேமஸ் ஆனதுக்கே வந்து காரணம் வந்து ஒரு இதுதான், அவர் விட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். Don't ask what the country did for you, ask what you did for the country அப்படின்னு. மாதிரி இப்போதைக்கு வந்து இப்போ Annamalai வந்து இப்போதைக்கு கொஞ்சம் ஒதுங்கி சைட்டை ஒதுங்கி இருந்தா கூட மற்றவங்களாம் சேர்ந்து வந்து what am I going to do for the பார்ட்டின்னு நினைக்கணும், ரைட்? நான் என்ன பண்ண கட்சியை வளர்க்க போறேன்னா, each one should think what I am going to contribute to the party. எப்படி நான் வந்து பண்ண போறேன்னு நினைச்சு. ஏன்னா இது வந்து எப்படின்னா வந்து தலைமையே assume each one is Annamalai. See, Annamalai வந்து தனியாக தான் இருக்கணும்ன்றது இல்லை. Everybody has got Annamalai in himself. As far as BJP
இதுல சுவாமி, இதுல ஒரு சின்ன இஷ்யூ இருக்கு. என்னன்னா, இந்த ADMK லீடர்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க they've always been ruled by very strong personalities. For example எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதா அவர்களாக இருக்கட்டும். அதனால இவங்கெல்லாம் these people have got lot of inferiority complex. So அவங்க வந்து இன்னொரு பவர் சென்டர் வந்து வரத்துக்கு விட மாட்டாங்க. ரெண்டாவது, வெளியே இடம் தான் வந்து சொன்னா கூட I don't think this Nainar Nagendran அவர்கள் வந்து Annamalai அவர்கள் அந்த அந்த அப்ராக்சிமேட்ல இருக்கிறது வந்து he won't find it very convenient. என்னன்னா, இந்த கூட்டம் கூடுறது, இந்த தொண்டர்கள்லாம் ஆர்ப்பரிக்கிறது, எல்லார் பேரும் சொன்னாலும் Annamalai பேர் அவர்கள் சொல்லும்போது மட்டும் தனியா வந்து ஒரு கோரஸ் வருது, ஒரு அப்ளாஸ் வருதுன்னும் போது அது லீடர்ஷிப்புக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங் லீடருக்கு தான் வந்து they will encourage. இது மாதிரி வீக் லீடர்ஷிப் இருக்கவங்கெல்லாம் வந்து அதை ஏற்றுக்கிறது மனசு வராது அவங்களுக்கு. ஸோ அது ரொம்ப கஷ்டம். பட் என்னன்னா, Annamalai must be always ready. But என்னன்னாக்கா, இவர் நயினார் அவர்கள் தான் வந்து should include him in all the deliberations. இது வந்து ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியலையா சுவாமி?
நடக்கிற மாதிரி தெரியல. பட் அதான் சொல்றேன், என்னமோ அது மாதிரி சேர்ந்து இருக்க மாதிரி தெரியுது. என்னமோ எல்லாருமே are they expecting some commands from the high கமாண்ட்ல எதிர்பார்க்குறாங்களா?
ஆமா,
டெல்லிலேருந்து இது பண்ணோம் எதிர்பார்க்குறாங்களா? ஏன்னா இப்போ see, Delhi is busy with now இது Pahalgam issue, tackling all issue. ஏன்னா பெரிய ஒரு இது நடந்துகிட்டு இருக்கு. நான் பெரிய சவால் வந்து எதிர்நோக்கி இருக்காரு மோடி. பஹல்காம் முடிஞ்சு இப்போ பாகிஸ்தான் தான் அடக்கியாச்சுன்னா கூட இந்த பக்கம் பங்களாதேஷ் பக்கம் வந்து பயங்கர பிரச்சனை போயிட்டு இருக்கு. திடீர்னு அங்கே கிளப்பி விட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை சமாளிச்சு ஆகணும். So they are now busy in national level politics, both Amit Shah and Modi.
இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்த வாரோட இம்பாக்ட் தமிழ்நாட்டுல இருந்ததுனாக்கா நீங்க சொல்றது okay, it is far remote from the theatre of war.
இல்லை, அதான் சொல்றேன்.
அப்படி
அதனால தான் எங்கள் local leadership take the initiative சொல்ல வரேன் நான். அவங்க வந்து இது மாதிரி சும்மா மாநாடு நடத்திட்டு இருக்காங்க. பட் அதெல்லாம் வந்து சும்மா ஒரு ஆன்மீகம் வேணும் தான், பட் அரசியலும் பண்ணி ஆகணும். இப்போ DMK மாதிரி எதிர்ப்பு அரசியல் வந்து நெகட்டிவ் பாலிடிக்ஸ் பண்ண தேவையில்லை. பட்
இதுல ஒஸ்ட் கேஸ் சினரியோ என்னன்னா, எடப்பாடி அவர்கள் வந்து திடீர்னு விஜய் வந்து ஏதாவது ஒரு மூவ் பண்ணி செட்டிலிங் ஃபார் 30-40 சீட்ஸ் அப்படின்னா there is a grave danger. BJP யை வந்து அவர் கழட்டி விட்டுட்டு விஜய் அவர்களோட சேர்றதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. அது மாதிரி இருந்ததுனாக்க BJP will be left high and dry and with no coalition to talk about.
Seeman project பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளவுதான்.
ஆமாம், அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ this PMK is in on a very sticky wicket. அது மாதிரி ஒன்று இருக்கு. அப்புறம் இபி இவங்க பேர் என்ன, தேமுதிக ஏற்கனவே வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லி மோரல்ல சொல்லிட்டாங்க போல இருக்கு. அது மாதிரி சொன்னாக்கா she will find some refuge in TVK.
இல்ல, DMK போயிடுவாங்க சார். மோஸ்டா she will go to DMK. மோஸ்டா DMK போயிடுவாங்க.
ஆமாம், அது மாதிரி போயாச்சுன்னாக்க அது BJP will be left high and dry. அந்த ஒரு சினரியோ
அதுதான். ஸோ அதான் இவங்க வந்து
இல்ல, அப்படி பார்த்தான்னா விஜய் பிளஸ் ADMK ஒண்டி கூட ஜெயிக்கலாம் முடியாது. ஒரு கூட்டணியா இருக்கும், அவ்வளவுதான்.
what ever.
they should be continuously, they should be agitating. அதுதான் மெயினாக அரசியல் பண்ணிட்டு இருக்கணும். இந்த மாதிரி மெயினாக வந்து இந்த அட்லீஸ்ட் இந்த booth maintain, getting the booth voter லிஸ்ட்டை சரி பார்க்கறது, அதுதான் மெயினாக. எலக்ட்ரல் மெயினாக லாஸ்ட் டைம் Annamalai தோற்றதுக்கு ஒரு காரணமே கோயம்புத்தூர்ல பார்த்தோம்னா வந்து they're only acting on the after the election was announced only they started reacting. ஏன்னா அவரே வந்து லிஸ்ட்லேயே இல்லை. இப்போ Annamalai was not planning to contest. அதான் எல்லாமே வந்து ரொம்ப டாப் சீட்டாகவே ஆயிடுச்சு அப்போ போன இது பார்லிமெண்ட்டும் போது. இப்போ அது மாதிரி இல்லாமல் அட்லீஸ்ட் வந்து இப்போ வந்து we know what is going to happen அப்படிங்கிற போது, then I think the both BJP leaders and the workers, they should at least carry on what Annamalai had told before, right? அவர் சொன்னது வந்து 10,000 மரம் நடந்தோன்னாரு, பூத் மெயின்டைன் இது பண்ணோன்னாரு, அங்கங்க இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து நீங்க இது பண்ண மக்களோட இன்ட்ராக்ட் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதை பண்ண போதும், ஆட்டோமேட்டிக்கலி party will grow.
அண்ட் வில்லேஜஸ்லாம் வந்து போவோம்னாரு அவர்.
Correct.
இல்ல, எல்லா வில்லேஜஸ்க்கும் நம்ம எங்க பார்ட்டி லீடர்ஸ் வந்து போயிட்டு they will camp பண்ணாரு, establish camps in all the வில்லேஜஸ்ன்னாரு.
Correct, correct. So அது இன்னும் பண்ணோம்.
இது பொறுத்து இருந்தா சார் பார்க்க முடியும் எப்படி போகுதுன்னு.
அது பண்ணாலே first they should do what is there in the area of influence. See, ஒரு சொல்லுவாங்க இதில் பொதுவாக, that is area of influence, area of concern அப்படிம்பா, சர்க்கிள்ஸ், கான்சென்ட்ரிக் சர்க்கிள்ஸ் போட்டு சொல்லுவாங்க. ஸோ ஏரியா ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணாலே it will grow bigger and touch the area of concern. Concern வந்து Seat வாங்கணும், இது பண்ண ஜெயிக்கணும்.
Correct.
அது ஜெயிக்கிறதுக்கு நீ வந்து இருக்கிறத உன்னால முடிஞ்சதை பண்ணாலே வந்து ஆட்டோமேட்டிக்காக கட்சி வந்து வளரும். உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள அறிக்கை விட்டுக்கிட்டு இது மாதிரி பண்றதை விட ஆக்கப்பூர்வமா யோசிச்சாலே போதும், கட்சி வளரும்னு நம்ம நினைக்கிறோம். Again thanks Mahesh and Shreyas.
Thank you.